இந்த டோர் தர.
வண்டி ஆர்டர் போட்டாச்சு.
ஆ?
ஆர்டர் போட்டாச்சு.
நீ இந்த டோர் தர.
ஆனா இங்க எதுவுமே
2.0 வண்டியா இது? ஆ?
வண்டி ஆர்டர் போட்டிருக்கு, அடுத்த வாரத்துல வந்துரும்.
நான் என்ன கேக்குறேன்னா, திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு அவசர காலம் நீ தவறி கீழே விழுந்துட்ட, உன் குடும்பத்துக்கு யாரு பொறுப்பு? ஆ? இந்த அரசாங்கத்தால உன் உயிரை திருப்பி தர முடியுமா? ஆ? இது ஒரு வண்டி, இதை வச்சு நடத்துறதுக்கு பேரு ஒரு அரசாங்கம். ஆ? கன்னியாகுமரி நகராட்சி, காரி துப்ப வேண்டிய நகராட்சி. ஆ? இந்த டோர் திறமுக்கா, டோர் லேசா தூக்கு, தூக்கு, நீ தூக்கு. கீழே தூக்கு. இது வந்து படையப்பா வண்டி, தூக்கு, தூக்கு மேல. அந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் தூக்கு. சரி. ரைட், தூக்கு, இல்ல பிரச்சனை இல்ல. தூக்கு, தூக்குடா, தூக்குடா. ரைட். கன்னியாகுமரி நகராட்சியில் திமுகவின் சாதனை. சரி, ரைட், ஓகே. கீழே தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு. தூக்கு. ரைட், ரைட், ஓகே, ஓகே. சரி, சரி.